இன்றைய இன்னைக்கு தலைப்பு என்ன பார்க்க போறோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நம்மளுடைய பழைய ஞாபகங்களை ஞாபகப்படுத்த போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க நண்பர்களே. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தலைப்பு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் முன்பு நம் வாழ்க்கை எப்படி இருந் இருந்தது அப்படிங்கிற ஞாபகப்படுத்த போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, காலை எழுந்ததும் பசும்பால் வாங்க அப்பா வந்து வரிசையில் வரிசையில் நின்று வச்சுருப்பாங்க. இல்லைன்னா சில நேரம் பாத்திரத்தை கொடுத்துருவாங்க, பாத்திரத்தை லைனாக அப்படி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வாங்கின நாள்கள் உண்டு. ஆனால் கட்டியாக இருக்கும் பால், தண்ணியே கலக்காமல் நம்ம டீ போடும், பால் சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி குடும்பம் டீ குடிக்கும்போது கூட நம்ம எல்லாரோடையும் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்து நம்ம டீ குடிக்கிற காலங்கள் உண்டு. அடுத்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் நம்ம அம்மா கூட ஆட்களோட நம்ம வந்து எல்லாருமே நடந்து அழகாக வந்து நம்ம நடந்து பேசிக்கிட்டே போகிற காலங்கள் உண்டு. அந்த மாதிரி நம்ம விரும்புவோம் நம்ம எல்லாருமே. அடுத்து ஆசிரியர் மீது நமக்கு மரியாதையும் பயமும் ஒரு நாளும் இருந்தது கிடையாது. அவங்களை தரக்குறைவாகவோ இல்லை இல இலக்கணமாகவோ ஒரு மாணவனும் பேசினதோ அந்த மாதிரி இருந்ததே கிடையாது. அடுத்து பள்ளி முடிஞ்சோடனே நம்ம பாட புத்தகத்தை போட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் நிறைய பசங்களோடு சேர்ந்து நம்ம நம்ம ஜாலியாக நம்ம வந்து விளையாடுவோம். விளையாடும் போது கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலமே பேச மாட்டோம், தமிழ் மட்டும்தான் பேசி பிள்ளைங்களோட நம்ம அந்த மாதிரி விளையாட காலங்கள் உண்டு. நம்ம அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பூ உதிரி பூ வாங்கினோம் அப்படின்னா, பிச்சி பூ மல்லிகைப்பூ வாங்கினோம் அப்படின்னா அதை வந்து வாழை இலை பார்த்திங்களா, வாழை இலை இப்போலாம் நூல் கண்டு வந்துருச்சு. வாழை இலை வந்து அதை நனைய வச்சு அதை ஒன்று ஒன்றா கிழிச்சி அதை தான் அப்படியே சேர்த்து ஒன்றோட ஒன்றா சேர்த்து அதை வந்து கெட்டி அக்கை த அக்கா தங்கை கூட நம்ம அம்மா வந்து அழகு வச்சு பார்த்து ரசித்த காலங்கள் உண்டு. அடுத்து அவங்களோட நம்ம எந்த மதங் ம மத தலங்களுக்கும் நம்ம வந்து ஜாலியாக அப்படியே பேசிகிட்டே போவோம், அதை ரொம்ப விரும்புவோம். அடுத்து மாலையில் வந்து நம்ம தாத்தா ஆச்சி அந்த மாதிரி நம்ம ஒன்றாக உட்காந்து பேசுறதுக்கு நம்ம ரொம்ப அப்போ எல்லாரோடைய எல்லா சொந்த பந்தம் கூட உட்காந்து பேசுறதுக்கு வந்து ரொம்ப விருப்பப்படுவோம். வெள்ளிக்கிழமை வந்தானா பத்து பேர் ஆச்சு ஒளியும் ஒளியும், அப்போ ஒளியும் ஒளியும் ரொம்ப எப்பண்டா வரும் அப்படின்னு உட்காந்து அதை ஃபுல்லாக அதை வந்து மிஸ் பண்ணாமல் நம்ம அதாவது ஃபுல்லாக நம்ம த தவிர்க்காமல் நம்ம அந்த அதை ஒளியும் ஒளியும் பார்ப்போம். அடுத்து வயலும் வாழ்வும் பார்ப்போம், சக்திமான், மகாபாரதம், செய்திகள், இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் எப்பண்டா திரைப்படம் போடுவாங்க அப்படின்னு நம்ம வந்து ஏங்கின காலங்கள் உண்டு. அப்படி திரைப்படம் போடும்போது மிஸ் பண்ணாமல் போய் உட்காந்து பார்த்துருவோம். தெருவில் ஒரு ஆள் இருக்காது, ஏன்னா எல்லாரும் டிவி டிவியில் போய் உட்காந்துருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை எப்போ வரும் மகாபாரதம், எத்தனை எத்தனை மணிக்கு போடுவோம், சக்திமான் எத்தனை மணிக்கு போடுவோம், அது அடுத்த வாரம் வரைக்கும் நாங்கள் எப்போ வரும் அடுத்த வாரம் அடுத்த வாரம்னு ஒரு வாரம் அந்த நாடகத்துக்காக வெயிட் பண்ணணும். அந்த தொடர்னு போட்டுருவாங்க, அடுத்த தொடர் ஒரு வாரம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி நாடகம் போடுறாங்க. அப்போல்லாம் ஒரு வாரம் காத்திருக்கணும். மகாபாரதம், சக்திமான், ஒளியும் ஒளியும் திரைப்படங்கள் இப்படிலாம் வந்து அடுத்த வாரம் வரைக்கும் அந்த அந்த நாள் எப்பண்டா வரும் அப்படின்னு ரொம்ப காத்திருந்த காலங்கள் உண்டு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மாக்களுக்கு சீரியல் என்றாலே என்னவென்று தெரியாது அந்தளவுக்கு. நம்ம பசங்க விளையாடுறது வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே ஆட்களோட உட்காந்து எல்லாரோடையும் உட்காந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் மாலை நேரங்களில் காலை நேரங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ அவங்க வந்து பெரியவங்க கூட உட்காந்து கலந்து பேசுகிறது ரொம்ப விரும்புவாங்க. இப்போல்லாம் அப்படி பேசுகிறது வந்து ரொம்ப அரிது தான். அடுத்து ஊற வச்ச அரிசியை வந்து இட்லி கரைப்பாங்க. அடுத்து தோசைக்காக ஊற வச்சுட்டே புட்டு அவிச்சு தருவாங்க. அதே மாதிரி அப்போ பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அப்பாங்களுக்கு வந்து சிகரெட்டு பழக்கம், குடிப்பழக்கம் ரொம்பவே கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்பவே க கம்மி தான். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து ஒரு நாடகம் பார்க்கோம், மகாபாரதம் பார்க்கோம், சக்திமான் பார்க்கோம் அப்படின்னா அதை போய் நண்பர்களோட பேசி அந்த தொடரை பற்றி பேசிகிட்டே இருப்போம். அப்படி காலங்கள் உண்டு. நம்ம இப்போ உறவினர்கள் நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அவர்களுக்கு வாங்கிய குளிர்பானம் வந்து நமக்கு கொஞ்சம் எடுத்து தர மாட்டாங்களான்னு நம்ம ஏங்கி காத்திருப்போம். அப்படி காலங்கள்லாம் உண்டு. நம்மளை இப்பெல்லாம் நினச்சா போய் வாங்கிட்டு வந்துடுறோம் டக்குன்னு போய். அப்போல்லாம் அவங்க வாங்கி அம்மா நம்ம கொடுத்த காலங்கள் உண்டு. அப்போ வந்து தீபாவளி, ப ரம்ஜான் இப்படி எந்த பண்டிகை வந்தாலும் இப்போ இப்போலாம் நம்ம நினச்ச நேரம் போய் புது துணி எடுத்துடுறோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒரு டைம் அது ரொம்ப ஆச்சரியமாக ரொம்ப. இப்போல்லாம் தீபாவளி பொங்கல்னாலே சாதாரண இப்போ நாளைக்கு தீபாவளினா ஒன்றுமே தெரில, சாதாரணமாக இருக்குது, ஒரு வித்தியாசமும் தெரியல. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளினாலே ஒரு ரொம்ப ஒரு மாதம் கிடக்க முடியும், ரெண்டு மாதம் கிடக்க முடியும், இன்னும் ரெண்டு மாதம், ஒரு மாதம், ஒரு வாரம் அப்படின்னு ரொம்ப இன்னும் ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு நாள் ரொம்ப எதிர்பார்ப்பு. ரொம்ப ஆளோட புது ட்ரெஸ் எடுக்கும்போது தைக்க கொடுக்கும்போது அது எப்பண்டா வரும், எப்பண்டா போடுவோம் புது ட்ரெஸ் அப்படின்னு ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஜாலியான தருணம் அதெல்லாம். ஒரு வருஷத்தில் ஒரு டைம். அதை நான் சொல்கிறது என் அன்றாடம் இனி மீடியமாக இருக்கக்கூடிய ஃபேமிலியில் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ வந்து எடுத்துடுறாங்க. அதை அதை உடுத்தி ஜாலியாக கொண்டாடுற காலங்கள் உண்டு. புது துணினாலே ஃபேமிலியாக போய் குடும்பமாக போய் எடுத்துகிட்டு வருவோம். ஸோ இப்போல்லாம் ரொம்ப கம்மி தான் குடும்பமாக போகிறது வந்து. அப்படி காலங்கள் நம்ம சந்தோஷமான காலங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அம்மா அப்பா எந்த ட்ரெஸ் எடுத்து கொடுக்காங்களோ அதை நம்ம இது வேண்டாம் அது வேண்டாம் இப்படி இருக்குன்னு சொல்ல மாட்டோம். கொடுத்ததே நம்ம போட்டிருப்போம், அதை பார்த்து அவங்க மகிழ்வாங்க. அந்த மாதிரி நம்ம இருந்த காலங்கள் உண்டு. அதிகமாக வந்து நம்ம எய்த்து ரொம்ப பேச பேச மாட்டோம், அந்த அளவுக்கு நம்ம வந்து இருந்திருப்போம். அப்படி இருந்த காலங்கள் உண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தெருவில் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு தெருவில் ஒன்று ரெண்டு காதலர்கள் இருப்பது ரொம்ப ரொம்ப அபூர்வம். அதுவும் காதலிக்கிறாங்களா அப்படின்னு ரொம்ப அது பெரிய விஷயமா அது வந்து பேசப்படும். அந்த மாதிரி இருக்கிற காலங்கள்லும் உண்டு. அவங்க காதல் தோல்விட்டா தற்கொலை கூட பண்ணிப்பாங்க அந்த மாதிரி. ஆனால் காதலிச்சா ரொம்ப பெரிய விஷயமா, அது ரொம்ப பேடு விஷயமா, அந்த மாதிரி ரொம்ப இதாக பேசுகிற காலங்கள் இப்போலாம் ரொம்ப சர்வசாதாரணமாயிடுச்சு.
அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு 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 நியூ இயர், பொங்கல், தீபாவளி வருது அப்படின்னா அது சம்மந்தமாக க்ரீட்டிங் கார்டை கலெக்ட் பண்ணி ரகரகமாக அதில் படம் வெவ்வேறு வெரைட்டிஸாக அதை போய் வாங்கி கடையில் அலைமோதின காலங்கள் உண்டு. அதை வாங்கி அதை எழுதி அனுப்பி ஸோ அது ஒரு சந்தோஷமான தருணங்கள். அதே மாதிரி இப்போ ஒரு லெட்ரு நம்ம எழுதுகிறோம் அப்படின்னா அப்போல்லாம் செல்ஃபோன் கிடையாது. இப்போ வெளியூரில் இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு லெட்ரு எழுதி நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறது அது போய் ரெண்டு நாள் ஆகி அது காத்திருப்போம். நம்ம வந்து அந்த அது திரும்ப அந்த திரும்ப ரிட்டன் லெட்டர் எப்போ வந்து அவங்க எப்படி இருக்காங்க தெரிஞ்சு அது எப்போ ஒரு எப்போ ரொம்ப ஆவலோடு இருந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு மூணு நாள் ஆயிடுச்சு அப்புறம் அந்த லெட்டருக்காரங்க கொண்டு வந்து தபால்காரங்க கொடுக்கும் போது அதை வாசிக்கும் போது இருக்குது அந்த ஒரு சந்தோஷம், அளவில்லா சந்தோஷம். அது உண்மையிலேயே அது வந்து சொல்ல முடியாது. காத்திருந்து மூணு நாலு நாள் கிடைச்சி அவங்க எப்படி இருக்காங்கன்னு அந்த தகவலை தெரிவிக்கிறோம் பாருங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஒரு அது ஒரு சந்தோஷமான தருணம். ஆனால் இப்போல்லாம் டக்குன்னு செல்ல எடுத்தா எப்படி இருக்க, நல்லா இருக்க, சாப்பிட்டியா, ஸோ முடிஞ்சிருச்சு ரெண்டு நிமிஷத்தில் அந்த மாதிரி இருக்குது இப்போ வந்து. அப்புறம் பார்த்திங்கன்னா பத்தாவது மற்றும் பன்னெண்டாவது ரிசல்ட் பார்க்கணும். நம்ம வந்து ஒவ்வொரு பத்திரிக்கையாக எடுத்து வீதியில் நம்ம வந்து ஒவ்வொரு இதாக கலெக்ட் பண்ணி உட்காந்து ஏன் காத்திருந்த காலங்களும் உண்டு. இப்போ யாராச்சும் ஒரு செல்ஃபோன் வச்சுருக்காங்க, இல்லை ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சுருக்காங்க அப்படின்னா அதை ரொம்ப அதிசயமாக பார்க்க வாங்கி கொண்டு வந்து பார்க்குற காலங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம அக்கா தங்கைகள் வந்து அந்த சடை குதிரைவால் சடை போட்டு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கிட்ட இங்கிட்ட போட்டு நடந்துட்டு போவாங்க. இப்போல்லாம் அந்த மாதிரி குதிரைவால் சடை போட்டுலாம் வந்து பார்க்க ரொம்பவே ரேர் தான். அடுத்து பணக்கார வீட்டு பெண்களிடம் வந்து எஸ் பிஎஸ்ஏ எஸ்எல்ஆர் சைக்கிள் வச்சுருந்தாங்க. அதை நம்ம ரொம்ப அதிசயமாக பார்ப்போம். பத்தில் எட்டு பேர் வந்து குழந்தைகளிடம் மண்பானை மண்பானை உண்டிலாம் பார்த்தீங்கன்னா அப்போ ரொம்ப வந்து அதிசயம். எல்லார் வீட்லேயும் மண்பானை அப்போல பழைய ஒரே மாடல் தான் வெயிட்டாக இருக்கும். அதை எல்லாருமே அதை வச்சு சேர்ப்பாங்க. சேர்த்து வச்சு அது இப்போலாம் ர ரக ஒவ்வொரு பிளாஸ்டிக்கில் ஒவ்வொரு ரகமாக வந்துடுச்சு அந்த மாதிரி. இப்போ வருடத்துக்கு ஒரு முறை சினிமாவுக்கு போகிறலாம் ரொம்ப அதிசயம் தான். அப்படியே போனாலும் அது ரொம்ப ஃபேமிலியாக அந்த மாதிரி ரொம்ப அதிசயம் அதிசயத்தோடு தான் நம்ம போவோம். பெரிய விஷயமா அது இருக்கும். பெரிய விஷயமா அது கருதப்பட்ட காலங்கள் உண்டு. பீச்சில் யாருக்காவது திருமணம் நடக்குன்னா ரொம்ப பெரிய விஷயமா ரொம்ப ஒரு பண்டிகை மாதிரி நமக்கு இருக்கும். அதே மாதிரி ஒரு கிராமத்தில் திருவிழா, அந்த கல்யாண வீடு இந்த மாதிரினா ஒரு ஒரு அந்த தெருவில் வந்து ஒரு பெரிய திரைப்படம் வச்சுருப்பாங்க. அந்த ஊரில் எல்லாரும் உட்காந்து பார்ப்பாங்க. அது ஒரு சந்தோஷமா தர ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி இந்த அந்த மாதிரி நடக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஊரில் பார்த்திங்கன்னா ஒரு ஆள் ரெண்டு பேர் தான் வெளியூருக்கு போய் வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. அதுவே ரொம்ப பெரிய வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னு பெரிய விஷயமா பேசுவோம். இப்போலாம் ரொம்ப இப்போ இங்கே இங்கே இப்போ நம்ம பக்கத்து ஊருக்கு போகிறது மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து வெளிநாடு போகிறது வந்து ரொம்ப சர்வசாதாரணமாயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் பெண்கள் முக்கால்வாசி பாவாடை தாவணி போட்டிருப்பாங்க, இல்லைன்னா ஃபுல் பாவாடை சட்டை போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி தான் போட்டு போவாங்க. இப்போல்லாம் அந்த மாதிரி ரொம்ப பார்க்குறது ரொம்ப ரொம்ப அதிசயம். நிறைய ஜீன்ஸ் பேண்ட் மாடல் என்னென்னமோ வந்துருச்சு. அது மாதிரி நிறைய பேர் வேஷ்டி சட்டை அந்த மாதிரி தான் போட்டு போவாங்க. நிறைய பேர்கிட்ட அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சைக்கிளில் வந்து முன்னாடி சைக்கிள் லைட் வச்சு நிறைய பேர் சைக்கிளில் தான் அதிகமாக போவாங்க. இப்போல்லாம் ரொம்ப கம்மியாயிருச்சு.
அதே மாதிரி அப்போ வந்து மழை பெய்யலை அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அந்த கிராமங்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சின்ன பிள்ளைங்களாம் சேர்ந்து ஒவ்வொரு வீட்லேயும் போய் பாத்திரத்தை எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு வீட்லேயும் அவங்க ஒவ்வொரு உருண்டை சாப்பாடு போடுவாங்க. இப்படி எத்தனை வீடுகள் இருக்கோ வாங்கி அது கோயிலில் உட்காந்து அதை எல்லா சாப்பாடையும் போட்டு பிசைஞ்சு வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு விரவி எல்லாரும் வந்து தூங்க சொல்லிடுவாங்க. தூங்கின நேரத்தில் ஒரு ரெண்டு பேர் மட்டும் முழிச்சிருந்து அதை போட்டு விரவி கெவுளி அடிக்க சொல்லுவாங்க. மூணு கெவுளி அடிச்சா தான் எந்திரிச்சு பார்க்கணுமா. கெவுளி அந்த நேரம் பார்த்து கெவுளியே அடிக்காது. ஒரு கெவுளி அடிக்கும், ரொம்ப நேரம் கழிச்சு இன்னொரு கெவுளி அடிக்கும், அப்புறம் இன்னொரு ரொம்ப நேரம் கழிச்சு கெவுளி அடிக்கும். அப்படி முழிச்சு முழிச்சு பார்ப்போம். முழிக்கக்கூடாதுன்றாங்க. கண்ணை மூடி அப்படியே படுத்திருப்போம் கால் மணி நேரம் அரை மணி நேரம். அந்த மாதிரி முழிச்சு பார்த்து கெவுளி அடித்தோடனே அது எல்லாரும் உட்காந்து அந்த சாப்பாடு பிசைஞ்சு சாப்பாடு எல்லாரும் ஒவ்வொரு உருண்டை கொடுப்பாங்க. ஸோ குழந்தைங்களாம் அந்த மாதிரி உட்காந்து சாப்பிடும். அது ஒரு சந்தோஷமான தருணம். எதுக்குன்னா மழை பெய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி குழந்தைகள் வந்து அந்த மாதிரி செய்வாங்க. அது ஒரு தருணங்கள் அந்த காலத்தில் நடந்திருக்கு. அந் ஸோ அதுவும் ஒரு பெரிய விஷயமாக கருதப்படுது. இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் தெரியுமாங்கிறதே தெரியலை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல நம்ம விளையாடுற விளையாட்டுகள் சொல்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ல நீங்களும் விளையாண்டிங்கன்னா அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பூ பறிக்க வரீங்களா, பாண்டி விளையாட்டு, தாயம், பம்பரம், கோழிக்காய், கிட்டிப்பம்பு, டயர், இந்த மாதிரிலாம் நம்ம விளையாடுவோம். நிறைய விளையாட்டு விளையாடுவோம். இதில் ஒரு சில இது வந்து அதிகமாக நம்ம விளையாடக்கூடிய விளையாட்டு சொல்லியிருக்கேன். இது எல்லாருக்கும் தெரியும், பம்பரம், கோழிக்காய் அந்த மாதிரி. இப்போ வந்து கார்த்திகை வந்தோம்னா டயர் எரிக்கிறது. அப்புறம் பீக்கங்காய் வந்து அதை வந்து காஞ்ச பீக்கங்காய் எடுத்து நல்லா அதை ஃபுல்லாக வந்து வா பற்ற வச்சு அதை வந்து கம்பை வச்சு அடித்தோம்னா பொறி பொறியாக விழுகும். ஸோ அந்த மாதிரி கொண்டாடின காலங்கள் வந்து இப்போ கிடையாது. ஸோ குல கிராமங்கள்ல அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப அது ஒரு தருணங்கள் அந்த காலத்தில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாக்குத்து பாக்குத்து நிகழ்ச்சிகள் அந்த மா அப்போ வந்து நடக்கும். அதுவும் ரொம்ப பெரிய விஷயமா அந்த நம்ம உட்காந்து ரொம்ப உட்காந்து பார்ப்போம். இப்போல்லாம் அதில் பார்க்க ரொம்பவே கஷ்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சில ஞாபகங்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். உங்களுடைய வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், கருத்துல பரிமாறுங்க. இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு ஸ்டோரியில் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.